வணக்கம் நேயர்களே. சினிமாவில் 50 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வரும் இசைஞானி இளையராஜாவுக்கு தமிழக அரசு சார்பில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது. சென்னையில் உள்ள நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் இளையராஜா, முதல்வர் ஸ்டாலின், நடிகர்கள் ரஜினிகாந்த், KamalHaasan உள்ளிட்ட பல முக்கிய பிரபலங்கள் கலந்து கொண்டனர். விழாவில் உரையாற்றிய இளையராஜா, விழா தொடங்கும் முன் தொலைபேசியில் பேசும்போது ரஜினிகாந்த் நாம் செய்த எல்லாவற்றையும் சொல்றேனா என்று கேட்டார். அதை கேட்டதும் எனக்கு பயமாகிவிட்டது என்று நகைச்சுவையாக கூறினார். இதற்கு பிறகு திடீரென எழுந்து மேடைக்கு வந்த ரஜினிகாந்த், ஜானி படப்பிடிப்பு காலத்தில் இரவில் நானும் மகேந்திரன் சாரும் மது அருந்திக் கொண்டிருந்தோம். அப்போது அங்கிருந்த இளையராஜாவையும் சேர்த்து கொண்டோம். வெறும் அரை பாட்டில் பியர் குடித்த இளையராஜா அதிகாலை 3 மணி வரை தூங்க விடாமல் அலப்பறை செய்தார் என்று சிரிப்பை கிளப்பினார். மேலும் சினிமாவில் சில கிசுகிசுகள் வந்து கொண்டிருக்கின்றன. நடிகைகளுடன் பேசிக் கொண்டிருக்கிறார், அண்ணன் பெரிய லவ், அதனால்தான் இத்தனை பாடல்கள் வருகின்றன என நகைச்சுவையாக கூறிய ரஜினிகாந்தின் பேச்சில் அரங்கமே சிரிப்பில் முழங்கியது. ஆனால் அரசு நிகழ்ச்சியிலேயே மது குடித்து அலப்பறை செய்த சம்பவத்தை ரஜினிகாந்த் பகிர்ந்து கொண்டதால் முதல்வர் ஸ்டாலின் சற்று அசௌகரியத்துடன் அமர்ந்திருந்தது காணொளியில் பதிவாகியுள்ளது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.